வணக்கம், உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதம் ராசி பலன்களை நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோம்பலை மட்டும் விட்டால் போதுங்க, மற்றபடி எடுத்த காரியங்கள் சிறப்பாக இருக்கும். நீதி, நேர்மை, நியாயம்னு பேசக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இருக்கும். உங்கள் மனசாட்சிக்கு விரோதமான எந்த வேலைகளையும் செய்ய மாட்டீர்கள். அதன் ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் இருக்கும். சுப விரயங்கள், சுபமான செலவுகள் மற்றும் அலைச்சலை சந்திக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்கும். ஒரு நிலையில்லாத தன்மையாக அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான். வருமான ரீதியான விஷயங்கள் இரட்டிப்பான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குது அப்படின்றது தான். குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு சேக்பட்டான மாதம். ஆனாலும் சற்று யாருக்கு கொடுக்குறோம், என்ன பண்ணுறோங்கிறத நிதானமாக செயல்படும் போது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பேச்சுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அபரிதமான ஒரு விஷயமும் அதனால் ஆதாயமும் ஏற்படக்கூடிய தன்மைகளாக இருக்கும் அப்படின்றதான். குடும்ப உறவுகள் மத்தியில் மட்டும் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்ல விஷயம். கமிஷன், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி சொத்தாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், சேல்ஸுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேல்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அது லாபகரமாக மாறக்கூடிய அமைப்பு தான். உங்களுக்கு தாய் உறவு ரீதியாகவும் நல்ல ஒரு இணக்கத்தையும் மேன்மையையும் சுகத்தையும் அதாவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பும், தாய் உறவுகள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இணக்கமான ஒரு உறவையும் அதனோடு சேர்த்து அவங்க மூலியமாக ஒரு சொத்தாக இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயமும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்போது தாய் உறவு உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இரண்டாவது, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தியாகி சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. ப்ராஃபிட் ரீதியான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் சார்ந்து, அசட் ரீதியான விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சார்ந்த விஷயங்கள், இசூரி சார்ந்த விஷயங்கள் வாங்குறதுக்கான யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய ஆழ்மன சிந்தனைகள் செயல்பாடுகளாக மாறுவதோடு காதல் திருமணத்தில் முடியக்கூடிய சூழல் அப்படிங்கும்போது காதலர்களுக்கு மன மகிழ்ச்சியும் திருமணம் கைகூடக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான் மன மகிழ்வாக இருக்கக்கூடிய தன்மை. கணவன் மனைவி உறவுக்கிடையே பார்த்தீங்கன்னா நல்ல பரஸ்பர உண்டு பெருகக்கூடிய தன்மைகள் உண்டு. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி வேலை ரீதியான விஷயங்கள் எப்போதுமே இந்த கும்பராசி கும்பலகணக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை ஸ்டாண்டர்ட் இல்லாமல் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த மாதம் அப்படிங்கும்போது வேலை ரீதியாக மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. சுபக்கடன் ஏற்படக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான ஒரு கால சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது. புதுவித நபர்களால் உங்களுக்கு யோகமும் லாபத்தையும் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான். உங்களுடைய வாழ்க்கை துணை ரீதியாக உங்களுக்கு நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உருவாகும் அப்படின்றது தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கக்கூடிய அமைப்போடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு எதிர்பாராத தன லாபம் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான். தந்தை உறவுகளால் ஆதாயமும் மேல் படிப்பு ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு சேக்பட்டான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாவது தொழில் சிந்தனை செயல்பாடுகள் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். மதிப்பு மரியாதை கூடக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு கூடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு தனிக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலுக்கான ஒரு மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்கிறதுல இரட்டிப்பான லாபத்தை சந்திப்பீர்கள். அதனால் மன மகிழ்வுகளும் அசட்டு வாங்கக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. மற்றபடி நண்பர்கள் மூலியமாக ஆதாயமும் மேன்மையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. சேவிங்ஸ் ரீதியாக நல்ல ஒரு பொருளாக மாறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். மூத்த சகோதர ரீதியாக மனக்கசப்புகள் விலகி சாதகத்தை மேன்மையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சுபமாக முடிவதோடு மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேல் பண்ணணும்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் அதில் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இரண்டு மனதாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி செயல்படும் போது இந்த மாதம் உங்களுக்கு அதன் ரீதியாக அபரீதமான மாற்றத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் அப்படின்றது தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். அவங்களுக்கு நல்ல நினைவாற்றல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், நல்ல அமைப்புகளாக இருக்கக்கூடிய சூழல். காதல் திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்பு. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் ஆவரேஜான வருமானமாக இருக்கும், நட்டம் ஏற்படாது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். அதன் ரீதியாக அவங்களுக்கு மன மகிழ்வான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதாவது குழந்தைகள் சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாடுகளும், வயதில் மூத்தவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அதில் ஹேண்டில் பண்ணிங்கன்னா மட்டும் போதுமான விஷயம். மற்றபடி எந்த ஒரு செயல்பாடுகளை செய்கிறதாக இருந்தாலும் தள்ளி போடாமல் நாளைக்கு செய்யலாம் நாளை செய்யலாம் தள்ளி போடாமல் அன்றே அப்போதே செய்து ஜெயம் பெற வேண்டிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த காரியத்தை நீங்கள் தள்ளி போடாமல் செய்யும் போது அந்த காரிய வெற்றி ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்றதாங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக அமையும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.